வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே, அதாவது ஐந்தாவது மாதத்தில் இருபதாவது நாள் செவ்வாய்க்கிழமை இனிய கனடா வணக்கம். இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் இனிமையாக அமைய இனிய வாழ்த்துக்கள் சொல்லிக் கொண்டு, இளமையிற் கல்வி சிலையில் எழுத்து சிறு வயதில் கற்கும் பழக்கத்தை மாணவர்களிடம் சரியான வழிப்படுத்தலுடன் கொண்டு சென்றோமாக இருந்தால் பிள்ளைகள் வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையானது நல்லதோர் வாழ்க்கையை நோக்கி பயணிக்க உதவிடும். நல்வழி காட்டிகளாக நாம் இருப்போம். இளமையிற் கல்வியை சிலையில் எழுத்து சிறு வயதில் கற்கும் பழக்கத்தை மாணவர்களிடம் சரியான வழிப்படுத்தலுடன் கொண்டு சென்றோமாக இருந்தால் பிள்ளைகள் வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையானது நல்லதோர் வாழ்க்கையை நோக்கி பயணிக்க உதவிடும். நல்வழி காட்டிகளாக நாம் இருப்போம். ஆமாம், நிச்சயமாக நாம் நல்வழி காட்டினால் பிள்ளைகள் உச்சத்தை தொட்டு நிச்சயமாக வாழ்க்கையில் எப்போதும் வெற்றியோடு அவர்கள் நடை போடுவார்கள். மீண்டும் நாளை அதிகாலை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஆர் ஜி ஆர் மோகன். நன்றி அன்பு உள்ளங்களே.